இரிடியம் மோசடியில போய் ஒருத்தனை பிடிச்சிருக்காங்க. அவனை அவனுக்கு வந்து இதே கிடையாது. அந்த ஆளுக்கு வந்து போலீஸ் குவார்டர்ஸ்ல வந்து இடமே கிடையாது. ஏன்னா விட்டோடியா இருக்காப்ல. அவனை ஒருத்தர் பாதுகாத்து ஒரு அதிகாரி வச்சிருக்காருன்னா அந்த இரிடிய மோசடியில அவருக்கு பங்கு இருக்குமா இருக்காதா? அவர் கண்டிப்பா பங்கு இருக்கும். அவர் லீவ்ல போயிட்டாரு, இப்பொழுது லீவ் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. இவங்க ஒரு நல்ல ஒரு இது வச்சிருக்காங்க, ட்ரிக் வச்சிருக்காங்க. பிரச்சனை வந்துச்சுன்னா லீவ்ல போயிருவான், இல்லைன்னா ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிடுவான். நம்ம படுத்தா உடனே நம்ம பையன் ஒரு பையன் அப்படித்தான் படுத்திருக்கான். ஆறுன்னு ஒரு பையன் சங்கத்தை எடுக்கார பையன், அவனை பொய்ன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. கடைசியில பார்த்தா அவனுக்கு உண்மையிலே நெஞ்சு வலி. அந்த பதறி போய் அவனை கொண்டு போய் நூத்தி எட்டுல கொண்டு போய் வச்சு தள்ளி ட்ரீட்மெண்ட்டை பார்த்து பூரா வந்து வேண்டாத தெய்வம் கிடையாது. அதுல எனக்கு ஒருத்தர் போனு, அண்ணா எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏய் என்னடா இது, உங்க நினைச்சா வந்து நீங்க நாங்க ஏதாவது சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு அது பொய்யாக தெரிகிறது. நாங்க வயிற்று வலினா பொய், தலைவலினா பொய். ஐயா ஒரு துஷ்டி விழுந்துட்டு இன்னைக்கு வர ஆ, வந்து தீரணும், அவன் வந்து மலர்த்தி ஆகணும், வாங்க பதினோரு மணிக்கு இருக்கணும் எஸ்ஐ முன்னாடி. சரி நீ சொல்றதெல்லாம் உண்மையா? நீ எத்தனை இடத்துல போய் வந்து நான் நீங்க நீங்க ஒரு சத்தியம் பண்ண சொல்லுங்க, எல்லாத்தையுமே காவல்துறை சத்தியம் பண்ண சொல்லுங்க. நான் எந்த தொழிலும் காவல்துறையை சார்ந்து செய்யவில்லை, நான் லஞ்சம் வாங்கவில்லை. பேருக்கு மட்டும் நேர போட்டுருவாங்க ஸ்டேஷன் வாசல்ல, லஞ்சம் தவிர நெஞ்சம் நிமிர்.